நீங்க நம்மளுக்கு வரக்கூடிய இடர்பாடுகளை பெருசா நாம ஒவ்வொருத்தரும் நினைக்கிறது என்ன? நம்முடைய நோய் தான். நல்ல தலைவலி இருக்கையில பிள்ளை வந்து ஒரு முத்தம் கொடுத்தா கூட நமக்கு கோபம் வந்துடும். சனியை அந்தாண்ட போப்போம் தப்புன்னு நம்ம வ-, ஏன்னா அந்த வேதனையை நம்மளால தாங்க முடியலங்க. அதனாலதான் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு சொல்வதற்கு அதுதாங்க காரணமே. ஒரு சின்ன நோய், நோயே நம்மளால தாங்க முடியல, அது போற வரைக்கும். பிணி வந்துச்சுன்னா பசி அணையாத ஒரு பிணிங்க அது. அதனாலதான் அணைய அடுப்ப வள்ளல் பெருமான் வடலூர்ல ஏத்துனதுக்கு காரணம் அதுதான். பசியோடு இருக்கிறவனுக்கு சோறு போடு, அவனுக்கு ஞான உபதேசம் தேவையில்லை. வயிற்றுல எரியிற நெருப்பு ஒண்ணுதாங்க அணைக்க முடியாத நெருப்பு உலகத்துல. பாக்கி எல்லாத்தையும் ஃபயர் சர்வீஸ் வச்சு அணைச்சிடலாம். வயிற்றுல எரியக்கூடிய நெருப்பை நாம ஒரு காலம் அணைக்க முடியாது. ஒவ்வொரு நாலு மணி நேரம் சில பேருக்கு, ஒவ்வொரு இதுக்கு நாலு மணி நேரம், சில பல பேருக்கு எட்டு மணி நேரம் முடிஞ்ச பிறகு அது கப கப கபன்னு எரிய ஆரம்பிச்சிடும். அதனால்தான் பசி என்னும் பெரும்பாவி என்பார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த காலத்திலே ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி புறநானூற்று புலவன் வரிசையா மக்களை நிக்க வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு டெய்லி சாப்பாடு போட்டான். புதுசா வந்தவன் இந்த ஊர்ல எங்கேயோ சாப்பாடு போடுறாங்களாம்லே, அவர் வீடு எதுன்னு கேட்கிறப்போ எதிரே வருவன்ட்ட கேட்கிறான், இந்த ஊர்ல பசிப்பினி மருத்துவன் இல்லம் அனித்தோ செய்தோ கூறுமி நமக்கேன்னா. பசிக்கு சோறு போடுறவனுக்கு என்ன பேர் அந்த காலத்துலன்னா பசி பிணி மருத்துவன்னு பேருங்க. பசி நோய் போக்கக்கூடிய தன்மையை உடையவன், பசிக்கு உணவுக்கு வழங்குவன், அவனுக்கு பசிப்பினி மருத்துவன்னு பேர். பசிப்பினி மருத்துவன் இல்லம் அனித்தோ செய்தோ கூறுமி நமக்கே என்று சொன்னான். இப்போ இதையெல்லாம் ஞாபகம் வச்சு, நோய் வந்தா தீர்த்திர முடியுது, பிணி வந்தா தீர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். இங்க கந்தர் அனுபூதியில பதினாறாவது பாட்டுல நம்முடைய அருணகிரிநாத பெருமான் என்ன சொல்றாங்க பாருங்க. நீங்க ஐம்பத்தோரு பாடல்கள்லயும் ஒரே செய்தி மாதிரி வர்றது மாதிரி தெரியும். ஆனா ஐம்பத்தோரு பாட்டுலையும் நீங்க படிச்சு பாக்குறப்போ முருகனுடைய சிறப்புகளை ஒரு ரெண்டு அடியில சொல்லிடுவார். தனக்கு என்ன தேவை, தனக்கு என்ன தேவைன்னா அருணகிரிநாதருக்கு இதெல்லாம் தேவை கிடையாது. முருகனே கண்ணார காட்சி தந்து சும்மா இரு சொல்லற என்று சொல்லெடுத்து கொடுத்து அருளிய பிறகு அவர் என்ன கேட்க போறாரு? ஏன் அப்ப இதெல்லாம் எழுதியிருக்கிறார், இத்தனை பாடல்கள் இத்தனை நூல்கள் எழுதியிருக்கிறார்னா நமக்காக. அவர் நம் நம்மை போன்றவர்களாக பாவித்து இந்த மக்கள் துன்பப்படக்கூடாது என்பதற்காக இந்த வழிகாட்டியாக இந்த நூல்களை ஞானிகள் வரிசையில அவரும் ஒருவராக இருந்து எழுதியிருக்கிறார். வள்ளல் பெருமான் அழுதார், இறைவா உன்னை பார்க்கணும், உன்னுடைய அருள் வேண்டும், எனக்கு எல்லாம் வேணும், ஓடு அழுதார் கத்தி. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அன்பே நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றலும் கண்ணீர் அனதால் உடம்பு நனைந்து நனைந்து வள்ளல் பெருமான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி திருஞான சம்பந்தர் பெருமான்.
இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி சென்ற நம்முடைய முன்னோர்கள் எதற்காக இறைவன் இப்படி உருகி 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 வழிபாடு செய்தார்கள் என்று சொன்னால் அவனுடைய அருளை பெறுவதற்காக, அவனுடைய அருளை பெறுவதற்காக இப்படித்தான் பாடி போனார்கள். நம் நாம் படுகின்ற துன்பம் பிறர் படக்கூடாது. வள்ளல் பெருமான் இறைவனுடைய அருளை பெற்ற பிறகு முன்னாடி அழுத காட்டிலும் வேகமா அழுதாராம். ஏப்பா ராமலிங்க பெருமானே, நீ வந்து அழுத, அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு, உனக்கு தான் நான் எல்லாம் தந்துட்டேனே, எனக்கு இருக்கக்கூடிய சித்திகள் அனைத்தும் உனக்கு நான் தந்துட்டேன், என் நான் வேறு நீ வேறு அல்ல என்ற ஒரு நிலை ஏற்படுத்தி என்னுள்ளே கலக்க வச்சுட்டேன். இப்ப மறுபடியும் எதுக்காக ஓங்கி அழுதுகிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும்னா? அப்பா நான் முன்னாடி உனக்கு கேட்டேன், எனக்கு அருள வேண்டும்னு கேட்டேன், அந்த இன்பத்தை நான் பெற்றுட்டேன், அது எப்பேற்பட்ட இன்பம்னு என்னால மட்டுமே அனுபவிக்க முடிகிறது. ஆனா இந்த மக்கள் எல்லாம் பாவம், நான் ஏதோ வருந்தி வருந்தி நினைந்து நினைந்து உழன்று உழன்று துன்புற்று அடைந்து ஞானிகள் திருவடியை பற்றி உன் திருவடியை அடைந்ததுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன். ஆனா மக்கள் பாவம், அவர்கள் பாமரர்கள், அவர்களும் நான் பெற்ற பெரும்பேற்றை பெற வேண்டும் அல்லவா, அதுக்காக நான் அழுதனே தவிர எனக்காக வேண்டும் அது வேண்டும் என்று நான் அழவில்லை. எல்லா ஞானிகளும் அப்படித்தான்.